அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எம்பெருமான் திருவள்ளுவ பெருந்தகையின் திருவடிகளை வணங்கி, சான்றோர் பெருமக்களே, திருவண்ணாமலை மைய நூலக வார விழாவிற்கு வருகை தந்த ஆட்சியருக்கு பாடி அளித்த வரவேற்பு கவிதை. பூவில் சிறந்தது தாமரைப்பூ, பாவில் சிறந்தது குரட்பாவே. பூவில் சிறந்தது தாமரைப்பூ, பாவில் சிறந்தது குரட்பாவே. தொழிலில் சிறந்தது ஏர்த்தொழிலே, மொழியில் சிறந்தது மழலை மொழி. தொழிலில் சிறந்தது ஏர்த்தொழிலே, மொழியில் சிறந்தது மழலை மொழி. பூவில் சிறந்தது தாமரைப்பூ, பாவில் சிறந்தது குரட்பாவே. தொழிலில் சிறந்தது ஏர்த்தொழிலே, மொழியில் சிறந்தது மழலை மொழி. மலையில் சிறந்தது அண்ணாமலை, மலையில் சிறந்தது அண்ணாமலை, கலையில் சிறந்தது சிற்பக்கலை. மலையில் சிறந்தது அண்ணாமலை, கலையில் சிறந்தது சிற்பக்கலை. அண்ணாமலையை உயர்த்துதற்கு ஆட்சியர் பாண்டியன் இங்கிருக்கார். அண்ணாமலையை உயர்த்துதற்கு ஆட்சியர் பாண்டியன் இங்கிருக்கார். ஆட்சியர் பாண்டியன் இங்கிருக்கார். குருவால் பெருமை சீடருக்கு, சீடரால் பெருமை குப்பனுக்கு. குருவால் பெருமை சீடருக்கு, சீடரால் பெருமை குப்பனுக்கு. சீடர் யாரென கேட்போரே மோனா மிருதன்யா கேட்டிடுவீர். ஆட்சியர் மகள் 4வது படிக்கிற மோனா மிருதன்யா கொஞ்ச நாள் எங்கிட்ட குறள் படித்தா. இந்த தெருவில் இருக்கிறவங்களாம் மகிழுந்து, ஆட்சியர் மகிழுந்து வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிற்க, அதுலேருந்து இறங்கி வருவா குழந்த. எத்தனையோ பண்ண நான் 17-18 வருஷமாக குறள் ஓதிக்கிட்டே மலை வர வர்றேன். 1140 இடங்களுக்கு மேலே எண்ணெய் வண்ணத்தில் குறள் வீடு வீடாக எழுதியிருக்கேன், கடைகள்லாம் எழுதியிருக்கிறேன்.
ஒரு 15 வருஷமாக திருக்குறள் முற்றோதல் பண்ணுறேன் எங்கள் தெருவில் ஒரு முனையில் உட்காந்து. அப்பொழுதெல்லாம் கிடைக்காத பெருமை மோனா மிருதன்யா என் வீட்டில் வந்து கொஞ்ச நாள் தான் குறள் படித்தா. அப்போது ஆட்சியர் மகிழுந்து வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி எல்லாரும் கேட்டான், என்னது என்னது வாத்தியார் வீட்டுக்கு முன்னாடி ஆட்சியர் மகிழுந்து. ஆக என்னை மிக பெருமைக்கு உள்ளாக்கியவர் மோனா மிருதன்யா. பொதுவாக நீ யார்கிட்டப்பா படித்த என்று ஆசிரியரால் தான் மாணவருக்கு பெருமை வரும். யார்? ராமச்சந்திரனா? தென்காசி ராமச்சந்திரனா உன்னுடைய ஆசிரியர்? யார்? சதீசீலன் ஐயாவா உன்னுடைய ஆசிரியர்? அப்படி தான் கேட்பாங்க. ஆனால் எனக்கு குப்பனுக்கு மோனாவால் மிகப்பெரிய உயர்ந்த ஒரு சிறப்பான இடம் கிடைத்தது. அதான் எழுதினேன். குருவால் பெருமை சீடருக்கு, சீடரால் பெருமை குப்பனுக்கு, சீடர் யாரென கேட்போரே மோனா மிருதன்யா கேட்டிடுவீர். போய் மோனா கேளுங்க, என் குருநாதர் குப்பன்னு சொல்லுவார். வருக வருக ஆட்சியரே, குரல்படியாளும் ஆட்சியரே, வருக வருக ஆட்சியரே, குரல்படியாளும் ஆட்சியரே, பேரும் புகழும் பெற்றேதான் பாரில் உயர்ந்து வாழ்ந்திடுவீர். பேரும் புகழும் பெற்றேதான் பாரில் உயர்ந்து வாழ்ந்திடுவீர். பேரும் புகழும் பெற்றேதான் பாரில் உயர்ந்து வாழ்ந்திடுவீர். நன்றி, வணக்கம்.